அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் அல் கஹ்ஃப் வசனம் எண்பத்தி மூணு, பதினெட்டாவது அத்தியாயம் ஓதிட்டு இருக்க. அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க. முகம்மதே, துல்கர்னைன் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். துல்கர்ணனை துல்கர்னைன் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அவரை பற்றி செய்தியை நான் உங்களுக்கு கூறுவேன் என்று கூறுவீராக. அவருக்கு பூமியில் ஆட்சி செய்ய நாம் வாக்களிப்போம் வாக்களித்தோம். ஒவ்வொரு பொருள்களிலும் அவருக்கு வழியை ஏற்படுத்தினோம். அந்த பூ அந்த பூமியில் ஆட்சி செய்ய அல்லாஹ் வாக்களிச்சிருக்கான். அந்த ஒவ்வொரு பொருளிலிருந்தும் அவருக்கு வழியை ஏற்படுத்தினோம். அவர் ஒரு வழியில் சென்றார். சூரியன் மறையும் இடத்தை அவர் அடைந்த போது சேறு நிறைந்த தண்ணீரில் அதில் மறைவதை கண்டார். அங்கே ஒரு சமுதாயத்தை கண்டார். அந்த சமுதாயத்தை அவங்க கண்டிருக்காங்க. இன்ஷால்லா நான் சொல்றதுலேயே உங்களுக்கு விளக்கம் புரியும் அல்ஹம்துலில்லாஹ். அப்படி உங்களுக்கு விளக்கம் தெரியலன்னா நானே உங்களுக்கு சொல்கிறேன். துல்கர்ணனே, அவர்களை நீர் தண்டிக்கலாம் அல்லது அவர்களிடமிருந்து அழகிய முறையில் வரியை பெற்று கொள்ளலாம் என்று கூறுகிறோம் கூறினோம். அநீதி இழைத்தவனை பின்னர் தண்டிப்போம். பின்னர் அவன் தனது இறைவனிடம் கொண்டு செல்லப்படுவான். அவன் கடுமையாக தண்டிப்பான் என்று அவர் கூறினார். அநீதி இழைத்தவர்களை நம்ம தண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இறைவனை தண்டிப்பான் அப்படின்னு அந்த ம இந்த அவரவங்க வந்து சொல்கிறாங்க. நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்வோருக்கு அழகிய கூலி உண்டு. நமது கட்டளைகளில் எளிதானதை அவருக்கு கூறுவோம். பின்னர் ஒரு வழியில் சென்றார். முடிவில் சூரியன் உதிக்கும் திசையை அடைந்த போது ஒரு சமுதாயத்தின் மீது அது உதிக்க கண்டார். அவர்களுக்கு அதிலிருந்து எந்த தடுப்பையும் நாம் ஏற்படுத்தவில்லை. இவ்வாறே அவரிடம் உள்ளதை முழுமையாக அறிவோம். பின்னர் ஒரு வழியில் தொடர்ந்து சென்றார். முடிவில் இரண்டு மலைகளுக்கிடையே உள்ள பகுதியை அவர் அடைந்த போது அதற்கப்பால் எந்த பேச்சையும் புரிந்து கொள்ளாத ஒரு சமுதாயத்தை கண்டார். எந்த எந்த பேச்சையுமே புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு சமுதாயத்தை அவங்க பார்த்தாங்க. துல்கர்ணனே, யாக்கூப் யஹ்ஜூஜ் மஹஜூஜ் என்போர் பூமியில் குழப்பம் விளைவிக்கின்றனர். எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பை நீர் ஏற்படுத்திட உமக்கு நாங்கள் வரி தரட்டுமா என்று அவர்கள் சைகை மூலம் கேட்டனர். என் இறைவன் எனக்கு அளித்திருப்பதே சிறந்தது. வலிமையால் எனக்கு உதவுங்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே தடுப்பை அமைக்கிறேன் என்றார். யஹஜூஜ் மஹஜூஜ் கூட்டம் வரும். அல்ஹம்துலில்லாஹ். மறுமை நாளுடைய மிகப்பெரிய அடையாளம். தனது பணியாளர்களிடம் என்னிடம் இரும்பு பாலங்களை கொண்டு வாருங்கள் என்றார். இரு மலைகளின் இடைவெளி மறைந்து மறைந்து மட்டமான போது ஊதுங்கள் என்று கூறி அதை தீயாக ஆக்கினார். என்னிடம் செம்பை கொண்டு வாருங்கள், அதன் மீது உருக்கி ஊற்றுவேன் என்றார்.
அதில் மேலேறுவதற்கும் அதில் துவாரம் போடவும் அவர்களுக்கு இயலாது. இது எனது இறைவனின் அருள். என் இறைவனின் வாக்கு நிறைவேறும் போது இதை அவன் தூளாக்கி விடுவான். என் இறைவனின் வாக்குறுதி உண்மையானது என்றார். அல்லாஹ்க்கு எல்லாமே சாத்தியம். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இதை செஞ்சால் அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை கூட தூளாக்கிடுவான் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அவர்களை ஒருவருக்கொருவர் மோதா மோத விடுவோம். சூர் ஊதப்படும். அவர்கள் அனைவரும் ஒன்று திரட்டப்படுவோம். அவர்களை ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவராக மோத விடுவோம். சூர் ஊதப்படும். அவர்கள் அனைவரும் ஒன்று திரட்டுவோம். நம்மை மறுப்போருக்கு முன்பே அந்நாளின் நரகத்தை நன்கு எடுத்து காட்டுவோம். நம்மை மறுப்போருக்கு முன் முன்பே நம்மை மறுப்போருக்கு முன்பே அந்நாளின் நரகத்தை நன்கு எடுத்து காட்டுவோம். அல்லாவை மறுத்தவர்களுக்கு நரகத்தை அல்லாஹ் நல்லா எடுத்து காட்டுவானாம். என்னை நினைப்பதை விட்டும் அவர்களின் கண்கள் திரைக்குள் இருந்தன. உண்மையை கேட்க இயலாமல் இருந்தனர். என்னை மறுப்போர் என்னையன்றி எனது அடியார்களை உற்ற நண்பர்களாக்கி கொள்ள நினைக்கிறார்களா? நன்மை மறுப்போருக்கு நரகத்தை தங்குமிடமாக நாம் தயாரித்துள்ளோம். செயல்களில் நட்டமடைந்தோரை பற்றி நான் உங்களுக்கு அறிவி அறிவிக்கட்டுமா என்று கேட்பீராக. இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களின் முயற்சி வீணாகி விட்டது. அவர்களோ தாங்கள் அழகிய செயல் புரிவதாக நினைக்கின்றனர். இவ்வுலகத்துல அவங்க செஞ்ச அனைத்துமே வீணாகி விட்டுடுச்சு. ஏன்னா அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அழகானது, நம்ம கரெக்டாக தான் போகிறோம், நேர்வழியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் நினச்சிக்கிட்ட ஒரு காரணத்தினால தான் எல்லாம் இப்படி சொல்கிறான். இவ்வுலக வாழ்க்கை அவங்க கண்ணை மறக்க வச்சிருச்சு. அவர்களே தமது இறைவனின் சான்றுகளையும் அவனது சந்திப்பையும் மறுத்தவர்கள். அவர்களின் நல்லறங்கள் அழிந்து விட்டன. அவர்கள் நல்லறங்கள் எல்லாமே அழிந்து விட்டன. எனவே கியாமத்து நாளில் அவர்களின் செயல்களுக்கு எந்த எடையையும் ஏற்படுத்த மாட்டோம். அவர்கள் என்னை மறுத்ததற்கும் எனது வசனங்களையும் தூதர்களையும் கேலியாக ஆக்கியதற்கும் இந்த நரகமே உரிய தண்டனை. அல்லாவை மறுத்தவர்களுக்கு. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்க சோலைகள் தங்குமிடங்களாக உள்ளன. ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கம், மாஷா அல்லாஹ், அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அங்கிருந்து இடம் பெயர்வதை விரும்ப மாட்டார்கள். அந்த இடத்திலிருந்து செல்றதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க, அங்கேயே நிரந்தரமா இருந்துருவாங்க. எனது இறைவனின் கட்டளை கட்டளைகளுக்காக கடல் மையாக ஆனாலும் எனது இறைவனின் கட்டளைகள் எழுதி முடிவதற்கு முன் கடல் முடிந்துவிடும். உதவிக்கு அது போன்றதை நாம் கொண்டு வந்தாலும் சரியே என்று கூறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்காக கடல் மையாக ஆனாலும் அந்த கடல் மையே அல்லாஹ் இது பண்ணாலும் அல்லாஹ்வுடைய புகழை கட்டளையை சொல்லணும்னு நினச்சாலும் அந்த கடலில் உள்ள மையே இதுங்க அதை போல் இன்னொன்று வந்தாலும் அதுவும் போயிடுமா. அந்த அளவு அல்லாஹ்வுடைய அருள். அல்ஹம்துலில்லாஹ். நான் உங்களை போன்ற மனிதன்தான், எனினும் உங்கள் கடவுள் ஒரே ஒரு கடவுளே என எனக்கு அறிவிக்கப்படுகிறது. தமது இறைவனின் சந்திப்பை எதிர்பார்ப்பவர் நல்லறத்தை செய்யட்டும், தமது இறை வணக்கத்தில் எவரையும் இணை கற்பிக்காது இருக்கட்டும் என்று முகம்மதே கூறுவீராக. நபி வந்து சொல்றாங்க, நானும் மனிதர் தான், எனினும் உங்கள் கடவுள் ஒரே ஒரு கடவுளே. உங்கள் கடவுள், என் கடவுளும் உங்க கடவுளும் ஒரே ஒரு கடவுள் தான்ட்டு நபி சொல்றாங்க. எனக்கு அறிவிக்கப்படுகிறது, அந்த விஷயம்தான் எனக்கு அல்லாஹ் சொல்றான். தமது இறைவனின் சந்திப்பை எதிர்ப்ப எதிர் எதிர்பார்ப்பவர் நல்லறத்தை செய்யட்டும். அல்லாஹ்வை பா சந்திக்கின்ற ஆர்வத்துல இருக்கிறவங்க நல்லதை செய்யட்டும். இறை வணக்கத்தில் எவரையும் இணை கற்பிக்காது இருக்க இருக்கட்டும். இணை க இறை வணக்கத்துல அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம வணங்கணும். அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை வணங்கக்கூடாது, அதுதான் இணை கற்பிக்கிறது. இணை கற்பிக்கிறதுனா இணையா அல்லாஹ்வுக்கு இணையா ஒரு தெய்வத்தை வணங்குறது. இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணையா எந்த ஒரு கடவுளும் இல்லை. அந்த இணையா நீங்க எதை நீங்க வணங்குறீங்களோ அதுதான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. இணை வைப்பை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் கண்டிப்பா மன்னிக்க கூடியவன். ஆனா அல்லாஹ்வுக்கு நிகரா ஒரு தெய்வத்தை நீங்க வணங்குனீங்கன்னா அல்லாஹ் அதை மன்னிக்கவே மாட்டான். நரக நிரந்தர நரகத்துல எல்லாம் போட்டுருவான் என்று முகம்மதே கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் பத்தொம்போது. மரியம், ஈசா நபியின் தாயாரின் பெயர். அல்ஹம்துலில்லாஹ். மரியம் ஈசா நபியின் தாயாரின் பெயர். இந்த அத்தியாயத்தை அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்காக தான் கம்மியாக நான் போட்டுட்ருக்கேன். லைவுக்கு வந்தால் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. எந்த ஒரு பெண்ணு வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வராங்க, அவங்கள பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் பெண்களை பார்க்கறதுக்குன்னே சில மனிதர்கள் வராங்க. உங்களுக்கு உங்களுக்கு நல்லதுக்காக தான் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இதை இதனால் நீங்கள் தான் மறுமையில் வெற்றி பெறுவீங்க. இவங்க நான் இந்த விஷயத்த உங்களுக்கு சொன்னேன்ட்டு நீங்கள் எனக்கு சிபாரிசும் செய்ய மாட்டீங்க. ஏன் இறைவன் தான் எனக்கு சிபாரிசு செய்வேன். நான் ஓதுற குரான் தான் உங்களுக்கு சிபாரி எனக்கும் சரி உங்களுக்கும் சரி சிபாரிசு செய்யும். அப்படி இருக்கும் பொழுது எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நேர்வழி பெறணும். அல்லாஹ்வை போய் சந்திக்கும் பொழுது எனக்கு இப்படி ஒரு ஆள் வந்து சொல்லலையே, அதனால நான் நஷ்டமடைந்தவனா ஆயிட்டேனேன்னு மறுமையில நீங்கள் புலம்பக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நிலையில நிற்கக்கூடாதுன்னு தான் உலக முஸ்லீம் மக்கள் எல்லாம் முடிஞ்ச அளவு உங்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு பணியை அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சிட்ருக்கோம். இதனால எங்களுக்கு எந்த லாபமுமே கிடையாது. என் இறைவன்ட்ட அந்த கூலி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். கேட்டால் உங்களுக்கு நீங்கள் நரகத்தை நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிறது தப்புன்னா அதை திருத்திக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாங்கள் உங்களுக்கு குரானை பற்றி தெரியாத மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோமே வழிய, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நல்லது, இல்லையா உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் இன்ஷா அல்லாஹ் குரானை பற்றி கேட்கணும், குரானை பற்றி தெரிஞ்சுக்கணும். அல்லான்னா யாருன்னு நம்ம உங்களை படைத்த இறைவனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த குரானில் உள்ள அர்த்தத்தை முழுமையாக புரிஞ்சு உங்கள் இறைவன் எப்பேற்பட்டவன்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். இறைவனுக்கு இணையாக ஒரு இற தெய்வத்தை வணங்காதீங்க. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவன்தான் உலகத்தை உலகத்தில் உள்ள அனைத்துக்குமே அதிபதி அவன்தான். அதனால் அல்லாஹ் மட்டும் வணங்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.